அவரோட ஆணைய அவர் வந்து ஒரு ஆங்கிலேயர், ஆங்கிலேய கலெக்டர் மதுரையில வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்காரு. அப்ப இவரோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலயே இருக்கு. ஆனா இவர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போய் அந்த அம்மா வந்து தரிசித்தது கிடையாது, சாமி கும்பிட்டது கிடையாது. ஆனா அந்த கோயிலுக்கு பக்கத்துலதான் அவரோட அலுவலகம். இவர் என்ன பண்ணுவாரா, தினமும் அந்த கோயிலுக்கு பக்கத்துல அந்த அலுவலகத்துக்குள்ள போகும்போதே செருப்பையும் அவர் போட்டிருக்க அந்த தொப்பியும் கழட்டி வச்சுட்டு தான் உள்ளேயே போவார். என்ன காரணம், அந்த அம்மா மேல இருக்க ஒரு பக்தியின் காரணமாக. அப்ப இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. அவ்வளவு அந்த பக்தியினால செருப்பையும் அந்த அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே தொப்பியும் கழட்டி வச்சுட்டு தான் போவாரா. ஒரு முறை நல்ல வந்து வைகை ஆத்துல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுனா இரவு இவர் வந்து அவர் வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன குழந்தை வந்து அவரோட கதவை தட்டுதான், இந்த வீட்டு கதவை தட்டுதான், அவரோட பேரை சொல்லி பரவாயில்லையே, பேரை சொல்லி கதவை தட்டுதான். நம்மளோட பேரை சொல்லி கதவை தட்டுற அளவுக்கு யாருக்கு தைரியம்? கலெக்டர் வந்து யாராச்சும் பேர் சொல்லி வந்து கூப்பிடுவாங்களே, யார் அது பேர் சொல்லி கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லி வெளியில போய் அவர் பாக்குறேன். கதவை திறந்து பாக்குறாரு, ஒரு சின்ன குழந்தை கூப்பிட்டு வெளியில வா அப்படின்னு சொல்லுது. எதுக்குமா வெளில வர, நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே சொல்லல, வெளியில வா, நீ வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துச்சேன். கையை பிடிச்சி இழுத்து ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தோடனே இந்த வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. இவருக்கு பார்த்தோன்னு ஒரே ஆச்சரியமா போச்சு. என் உயிரே காப்பாத்திருக்கேன், நீ யாரு நீ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய பார்த்து கேட்கிறாரு. இது ஓடி இருக்கு, குடுகுடுன்னு ஓடி மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிருக்கு. இப்ப மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போனோதான் தெரிஞ்சிச்சா அவருக்கு, வந்தது வந்து அந்த மீனாட்சி தாயே வந்து என் உயிரை காப்பாத்திருக்காள அப்படின்னு சொல்லி அதோட பிஞ்சு கால்கள் வந்து எனக்காக வந்து செருப்பே போடாம அங்கிருந்து நடந்து வந்து என்னை வெளியில வந்து இழுத்து அந்த பிஞ்சு கால்கள் எனக்காக வந்து நடந்து வந்து என்னை காப்பாத்துச்சா அப்படின்னு சொல்லி இன்று வரைக்குமே அவர் வந்து மீனாட்சி அம்மனுக்கு பாத ரட்சகம்னு அவரோட பேர் போட்டு செஞ்சு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா ரோஸ் பீட்டர்னு சொல்லி கலெக்டர்னு சொல்லி மீனாட்சிக்கு பாத ரட்சகம்னு செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்று வரைக்குமே அந்த அம்மா வந்து குதிரையிலலாம் வந்தாங்க, குதிரை வாகனத்துல வந்தாங்க அப்படின்னா அதை போட்டுட்டு தான் வருவாங்க. அதை பார்த்தா தெரியும் இருக்கு இல்லையா? அப்பேற்பட்ட சிறப்பு அந்த மதுரை மீனாட்சிக்கே இருக்கு. அவளை கும்பிடுறவங்களுக்கு தான் வந்து அருள் புரியணும் அப்படின்லாம் கிடையாது. அவளை ஒரு முறை மனசுல மீனாட்சி காப்பாத்துனாலே அருள் புரியக்கூடிய சக்தி என் தாய் மீனாட்சிக்கே இருக்கு. அப்பேற்பட்டவளின் பாதத்தை பணிந்தால் எல்லாம் சரியா இருக்கும்.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் கடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க கடந்தாரு.
பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு, மறி போல பள்ளி இருந்தாரு.
மகராசி
ஊரோடு தேரோடு உறவாடும் ஒரு நாள், மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் போது. பல்லாண்டு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம்
பவனி வரும் மீனாட்சி. பாசமச்சராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், வண்ண பூமேனி பூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாடு, பூமேனி ஏறி வரும் பெருநாடு.
மாறாத அன்பு கொண்ட மகராசி,
மறைகாரே எண்ணம் கொண்ட மீனாட்சி.
ஊரோடு தேரோடு உறவாடும் ஒரு நாள், நினைக்கிற முடிவாரு தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாண்டு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியன சொக்கரிடம்
பவனி வரும் மீனாட்சி. பாசமச்சராசாத்தி.
ஊரோர ஊருக்குள்ள அந்த வந்தாடி தேருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட. ஆஹா, அருமையான பக்க மேளம். நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். எல்லா கைதட்டலும் பக்க மேளத்தை தான் போய் சேரணும். அருமையான.
பக்கமேல அருமையான மைக் செட்டு, இப்படி ரெண்டும் இப்படி ஒத்துமையா இணைஞ்சாதான் நல்லா அமைஞ்சாதான் நாடகம் நல்லா இருக்கும் போது அர்த்தம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடலாம், புது பாட்டு பாடலாம் அன்னைக்கு நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்திருப்போம். ஆனா பக்க மேளமும் மைக் செட்டு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு பாடி பூதியா போய் அப்படின்றத பாட மாட்டோம், இருக்கு இல்லையா? அதனால அருமையான மைக் செட்டு, அருமையான பக்க மேளம், அருமையான ரசிகன் கூட. இந்த மழையிலையும் குளிர்லையும் உட்காந்து பாக்குறாங்க போல, அதான் பெரிய விஷயமே. ஏன்னா நாடகமே நேத்து 3 நாடகம் நின்று போச்சு, இன்னைக்கு 2 நாடகம் நின்று போச்சு. உங்களுக்கு உங்க நாடகம் நின்றுச்சுல, நீங்க வேற நாடகத்துக்கு போயிருக்கீங்க, நின்று போச்சு. ஆனா மழை வெயில் எதுவுமே பார்க்காம எங்க மேல ஒரு உள்ள அன்புனால, ஏன்னா வந்து சொன்னாங்க அவங்க சாப்பாடு போடும்போதே ரொம்ப அழகா பேசுறீங்க, நீங்க கைத்தட்டின கேட்டுச்சா இல்லையான்னு தெரியல, ரொம்ப அழகா வந்து நிதானமா அழகா பேசுறாங்க. ஒரு மேடை பேச்சாளி மாதிரி ரொம்ப அழகா பொறுமையா பேசுறீங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. இருந்துட்டாலும் கூட கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாலும் அந்த உமையவழி நரலை பெற்றிருந்தாலும் அண்டருக்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென்று தொண்டு செய்வது எக்காலம், தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவார் சிவபெருமான். அதனாலதான் இன்று மதுரையின் பதியிலே 64 திருவிளையாடலை புரிந்தார். நமக்காக தான் விறகு விற்றார், மாணிக்கம் விற்றார், வளையல் விற்றார். பொதுவாகவே பெண்களோட கையை தொடுறதுக்கு 2 பேருக்கு தான் அனுமதி இருக்கு. ஒண்ணு மருத்துவருக்கு, இன்னொன்னு வளையல்காரருக்கு. அந்த காலத்துல அப்படி இருந்துச்சு, இந்த காலத்துல எப்படின்னு தெரியல. ஒரு வீட்டுல வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வளையல்காரரை வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு ஏதாச்சும் தட்சணை மாதிரி கொடுத்து அந்த பெண்ணோட கையை பிடிச்சி வளையல் போட்டு விட சொல்லுவாங்களாம். என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து வளையல் போட்டுட்டா சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். அதனால மதுரையின் பதியிலே 64 திருவிளையாடலை புரிந்து அந்த 64 திருவிளையாடல்கள்ல இந்த வளையல் போட்டுவிட்ட படலம்னு ஒண்ணு இருக்கு. வளையல் வந்து எப்படி வந்தாரா, வளையல் விற்கும் செட்டியாராக வந்து எல்லா பெண்களுக்கும் வளையல் போட்டுட்டாரா. அதனாலதான் அவர் வந்து வளையல் போட்டதா சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். அப்பேற்பட்ட சிறப்பு அந்த மதுரைக்கும் இருக்கு, அந்த சொக்கநாதருக்கும் இருக்கு. மதுரை வந்து பேசும்போது நிறைய வரலாறு பேசலாம், நிறைய சிறப்பு பேசலாம். ஆனா வந்து இப்ப என்ன ஆயிருச்சு, வைகையாறு தெரியும்ல, வைகையாறுன்னு சொன்னாலே என்ன ஞாபகத்துக்கு வரும்னு சொல்லுங்க எல்லாருக்குமே. சித்திர திருவிழா. அந்த சித்திர திருவிழாக்கு தான் வைகையாத்தை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு சுத்தம் செய்யறது, அதை வந்து சாமியா பாக்குறது. ஆனா 177 கிராமங்கள்ல இருக்கிற கழிவு நீருமே அந்த வைகையாத்துக்கு தான் வருது. யாருக்கு தெரியும்? ஆனா நம்ம வந்து அதை ஒரு நாள் மட்டும் தலையில தூக்கி வச்சு நம்மளுக்கு தேவைப்பட்டா அதை தலையில வச்சு கொண்டாடுவேன், தேவைன்னு வச்சுக்கோங்க அடுத்த நாள்ல அதை போய் கண்டுக்கிறதே கிடையாது, சுத்தம் செய்யறதும் கிடையாது. அப்ப 177 கிராமங்கள்ல இருக்கிற கழிவு நீருமே அந்த வைகையாத்துக்கு போறேன்னு சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்கு. அதை எல்லாருமே சீர்திருத்தணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒரு முன்னேற்றம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லிவிட்டு அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோமா? எழுதந்தானடி தில்லையிலே
எடுத்தந்தானடி தில்லையிலே
அதை பாடுதந்தே இந்த இல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அதை பாட வந்தேன் இந்த ஏழையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவ்விழும் சோழனே பெரும் குலமே, செவ்விழும் சோழனே பெரும் குலமே.
ஏடு தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் இந்த ஏழையிலே.
இறைவனை நாடு,
இசை
இறைவனை நாடு.
இசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபோடு ஆடுகின்றானடி தில்லையிலே. என்ன எல்லாம் அமைதியா இருக்கீங்களா? என்ன ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க? இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க. ஒண்ணு பேச்சு பிடிச்சா பேச்சுக்கு கை தட்டணும், இல்ல பாட்டு பிடிச்சா பாட்டுக்காச்சும் கை தட்டணும். ரெண்டுமே பிடிக்கிறவங்க நெளிவே வச்சிருக்க கூடாது. சரி, இருக்கு இல்லையா? அந்த பரம்பொருளின் அருளை பெற்றிருந்தாலும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வ நடத்தி குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜ், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளையிலேருந்து எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வர போறா. அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்க எல்லாம் துபுக்கட்டின்னு விழுந்துருவீங்க. அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயன், கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, முகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாரு மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிட்டு இருக்கும் போதும் இந்த சரியான கூட்டத்துல இருந்து இல்லை எங்கேயாச்சும் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக. ஏன்னா முருகருக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்துட்டாலும் கூட ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேரு. பண்டாரம்னா என்ன? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க. பண்டாரம்னா என்ன? ஒண்ணும் இல்லாதவன், அதான பண்டாரம்னு சொல்லுவோம். ஆனா தமிழ்ல அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். அப்ப எல்லா செல்வமும் இருக்கிறவரு ஏன் ஆண்டியா போய் பழனியில உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு காரணம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பழனிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த கோலத்துல பாத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்போம். ராஜ கோலத்துல தான் பாத்துட்டு வந்தோம். ராஜ கோலத்துல தானே பாக்கணும். ஆண்டியா பார்த்தா நம்மளே ஆண்டியாக்கி உட்கார வச்சிருவார்ல, அப்படியா? ஆண்டியா பார்த்தா ஆண்டியா நம்மளை உட்கார வச்சிருவாரா? ராஜ அலங்காரத்துல பார்த்தா ராஜ அலங்காரத்துல நம்மளை வந்து ராஜ யோகத்துக்கு மாத்துவாரா? அப்படியா? கிடையாது. எந்த கடவுள் வந்து எந்த கடவுளுக்குமே இல்லாத சிறப்பு பழனி ஆண்டவருக்கு இருக்கு அப்படின்னா, ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரே தெய்வம் யார் அப்படின்னா பழனி ஆண்டவர் தான். அதனாலதான் ஞான பண்டாரம்னு சொல்லி ஐயாக்கு பேரு. அதனால வந்து ஆண்டியா பார்த்தா ஞானத்தை கொடுப்பாரு, ராஜ அலங்காரத்தை பார்த்தா செல்வத்தை கொடுப்பாரு, அவ்வளவுதான். மற்றபடி இதுல பார்க்கணும் அதுல பார்க்க கிடையாது. எப்படி பார்த்தாலும் தெய்வம் தெய்வம் தானே, நம்ம கெட்டதை நினைச்சிட போத கிடையாது. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானை நான் எப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமில்லை. அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமில்லை. நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும், மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நாகத்திலே தலைவன் குரல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாணத்திலே தலைவன் குரல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், ஓரத்திலே நின்று கைவனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா. மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையர் பதம் காண நாணமா, பாவையர் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உங்கள் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, மாணவா வேலவா மாயவா சண்முகா. மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? வானாட மலராட மதியாட நதியாட மங்கையும் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இசையாட முருகப்பெருமானை நான் இப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தாலும் கூட கைதட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவருமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். ஏன்னா அந்த 4 பேர் சொல்றதுதான் இருக்கு, இப்படி வாழ்ந்தாங்கப்பா, இப்படிலாம் இருந்தாங்கப்பான்னு. இந்த 4 பேர் நாடகத்துக்கு எவ்வளவு முக்கியம். அது மாதிரி 4 பேர், சில 4 பேர் தேவை, சில 4 பேர் நமக்கு தேவையே இல்லை. அவங்கள பார்த்தா ஒரு பயம். யார் எந்த 4 பேரை பார்த்தா பயம் அப்படின்னா, ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அதை நினைச்சாதான் பயமே எல்லாருக்கும். என்ன பேசுவாங்க 4 பேர், என்ன பேசுவாங்க, நீ இதுக்கு போறன்றியே, 4 பேர் என்ன பேசுவாங்க ஊருக்குள்ள அப்படின்னு. இந்த 4 பேருக்கு தான் ஒரு கதை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, யமதர்மனும் சித்திரகுப்தனும். ஒரு மன்னர் வந்து என்ன பண்றாரு, தினமும் அவருக்கு அன்னதானம் போடுறதா வேலையே. தினமும் அன்னதானம் போட்டுருவாரு. தினமும் அன்னதானம் போடும்போது ஒரு நாள் என்ன பண்றாங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த சமையல் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கழுகு என்ன பண்ணுது, ஒரு பாம்பை எடுத்துட்டு போகுது வாயில. பாம்பை எடுத்துட்டு போனது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாம்போட விஷம் வந்து அந்த சமைச்சுக்கிட்டு இருக்க அந்த சாப்பாட்டுல விழுந்துருது. அதை சாப்பிட்டு 2 பேரும் இறந்து போயிடுறாங்க. சாப்பிட்டு 2 பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த மன்னனுக்கு மனசு கஷ்டமா போயிடுது. நம்ம போட்ட சாப்பாடுனாலதான் 2 பேரும் இறந்து போயிட்டாங்க, இனிமே அன்னதானமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. அன்னதானமே போடுறதில்ல. அதுக்கப்புறம் இந்த பேச்செல்லாம் மாறவும் ஒரு வருஷம் கழிச்சு அன்னதானத்தை தொடங்கியிருக்காரு. சரி அன்னதானம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அன்னதானம் போட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த அன்னதானம் போட ஆரம்பிச்சோன்னா என்னாச்சா, அந்த காலத்துல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுல. போறவங்க வரவங்க வந்து வெயிலுக்கு உட்காந்துட்டு போவாங்க, இந்த மழை பெஞ்சா உட்காருவாங்கன்னு சொல்லி திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. இந்த காலத்துல ஒரு சில இடத்துல இருக்கு. திண்ணையில 4 பேர் உட்காந்துருக்காங்க. வயதான 2 பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐயா எங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கு, இங்க ஒரு மன்னர் வந்து அன்னதானம் போடுறதா கேள்விப்பட்டோம், எங்க போடுறாங்க அந்த வழியை மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுல இருந்து ஒருத்தர் சொல்லிருக்காரு, நேரா போய் வலது பக்கம் திரும்புங்க, அங்கதான் அந்த மன்னர் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு, போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டா செத்து போயிருவீங்க. ஏன் சாப்பிடுறதே உயிர் வாழ்றது தான், சாப்பிட்டா செத்து போயிருவோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாராச்சும் போய் சாப்பிடுவாங்களா அந்த அன்னதானத்துல? இல்ல வேண்டாம்னு சொல்லி அந்த வயதான 2 பேரும் திரும்பி போயிட்டாங்க. திரும்பி போனோட பசினாலே 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. மேல போறாங்க, இந்த 2 பேர் இறந்தாங்கல்ல, இந்த இறந்ததற்கான பாவ கணக்கை யார் மேல போடுறது அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் கேட்கிறாரு. கேட்டோன்னே யமதர்மன் சொல்றாரு, யார் மேல போடலாம் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மன்னர் மேல போடலாம், அவர் தானே அன்னதானம் போட்டாரு, அவர் மேல போடுவோம் பாவ கணக்கேன்னு சொல்ல யமதர்மன் சொல்லிருக்காரு. ஏயா அவரே அன்னதானம் போட்டு எவ்வளவு நல்ல விஷயம் பண்றாரு. ஏன்னா தானத்திலேயே சிறந்த தானம் எதுனா அன்னதானம் தான். கர்ணனே பண்ணாத எல்லா தானமும் கர்ணன் பண்ணார். ஆனா கர்ணனே பண்ணாத ஒரு தானம் இருந்துச்சுன்னா அது அன்னதானம் மட்டும்தான். இப்ப அன்னதானத்துக்கு அந்த சிறப்பு இருக்கு. அப்படி அன்னதானம் பண்ணிட்டு ஒரு மேல போய் பாவ கணக்கு போடுறன்றியே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி விடு. அப்ப யார் மேல போடலாம்? அந்த கழுகு மேல போடுவோமா? அந்த கழுகு தானே பாம்பு எடுத்துட்டு போச்சு, அந்த கழுகு மேல போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே பசியோட வேட்டையாடிட்டு போகுது, அது மேல எதுக்கு பாவ கணக்கு போடுற, வேணான்னு சொல்ல. சரி அப்ப அந்த பாம்பு மேல போடுவோம், அதானே என் விஷத்தை கக்குச்சு, அந்த பாம்பு மேல போடுவோம்னு சொல்ல, வேணாயா அதே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, அது மேல பாவ கணக்கு போட வேணான்னு சொல்ல. அப்ப யாரு மேலதான் அந்த பாவ கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லி யமதர்மன்ட்ட சித்திரகுப்தன் கேட்கிறாரு. யாரு மேல அந்த பாவ கணக்கு போடுறேன்னா, இந்த திண்ணையில உட்காந்து 4 பேர் வீட்டுக்கும் புரோஜனமா நாட்டுக்கும் புரோஜனம் பேசிட்டு இருந்தாங்க பாரு, அந்த வெட்டியா பேசிட்டு இருந்த 4 பேர் மேல போடுற பாவ கணக்க அப்படின்னு சொன்னாங்களே. அப்ப இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும், பேசிக்கிட்டே இருக்குதான் அதோட வேலையே. அதனால வந்து அதை பத்திலாம் நம்ம எப்பயுமே கவலையப்படக்கூடாது. நம்ம எந்த வேலை செய்யறோமோ அந்த வேலையில வந்து சரியா இருக்கமா, நம்மளோட இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கணும். பேசுறவங்க 1000 பேசுவாங்க. ஏன்னா ராமசாமியோட மையன் நல்லா வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன அன்னைக்கே சொன்னல அவனோட மையன் நல்லா வந்துருவானு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அவன் பண்ண வேலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் தவறா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் தான் அன்னைக்கே சொன்னனே இவனுக்கு இந்த வேலைலாம் சரி வராதுன்னு கேட்டானா அப்படின்னு சொல்லும். அது பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதோட வாயை ஊர் வாயை மூடவே முடியாது. அதனால நம்ம அதெல்லாம் நினைச்சு எதுக்குமே மனம் வருந்தவே கூடாது. இருக்கு இல்லையா? அந்த மன அழுத்தத்தினாலதான் நிறைய பேரோட மரணம் நிகழுது. மாணவர்கள் வந்து இறந்து போறதுக்கான காரணமே சின்ன வயசுலேயே சொல்லி வச்சிடுறது, என் புள்ள டாக்டரா தான் ஆகும், என் புள்ள டாக்டரா தான் ஆகும், அதே மனசுல பதிஞ்சு போயிருது. அப்ப ஆகலைன்னா அம்மாவுக்கு அசிங்கமா போயிருமே, அப்பா என்ன பேசுவாரு அப்படின்ற மன அழுத்தம். யாருக்கு என்ன வருதோ அப்படியே விட்டுறணும். 4 கோடி பேர் டிகிரி படிச்சவங்க இருக்காங்க, ஆனா 400 பேர் தான் நடிகர் இருக்காங்கன்னு சொல்லும் போது எனக்கு இந்த மேடையில நிற்கும் போது பெருமையா இருக்கு. 400 பேர் தான் நடிகர் இருக்காங்க. ஏன்னா எல்லாருனாலையும் மேடை ஏறி எல்லாருமே ரசிக்க வச்சிட முடியாது, இருக்கு இல்லையா? அது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்கும். இதை வந்து பிடிச்ச தொழில் வந்து இந்த தொழில் தான் பிடிச்சிருக்குன்னு செய்ய வந்தவங்க இங்க நிறைய பேர். அது குறிப்பிட்டு சொன்னா எங்க அண்ணன் எத்தனை வேலை இருந்தாலுமே இந்த வேலைக்கு தான் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்துச்சு. மிருதங்கத்துல வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னா, அவங்க மகனையும் வந்து 6வது படிக்கிற அவங்க மகனையும் கொண்டு வந்து இதுல சேர்த்து விட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். யார் அப்படின்னா மிருதங்கம் சிவான்னு சொல்லி அவர் வந்து அவங்க மகனையும் சேர்த்து விட்டுருக்காருன்னா அப்ப அந்த தொழில் மேல எவ்வளவு ஒரு மரியாதை வச்சிருப்பாங்க அப்படின்னு இருந்துட்டாலும் கூட நான் என்ன வேலைக்காக வந்தேன், காவல் பார்க்க வந்தேன். யாருக்காக காவல் பார்க்க வந்தேன்? அந்த முருகருக்காக காவல் பார்க்க அனுப்பிவிட சொன்னாங்க. இத்தனை நாளா என் வீட்டுல பூட்டி வச்சிருந்தாங்க. முருகருக்காக காவல் பார்க்க சொன்னோன்னே எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன்னா என்ன காதலிக்கிறவருக்காக காவல் பார்க்க வர சொல்லியிருக்காங்க, அதனால அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சந்திக்கணும்.